பயணிகளின் கவனத்திற்கு, இந்திய ரயில்வே புதிதாக askdisha 2.0 என்ற AI chatbot அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய AI chatbot உதவியுடன் நீங்கள் உங்கள் போன் மூலமாகவே பேசி உங்கள் டிக்கெட்டை பதிவு செய்து பயணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே டிக்கெட் முன்பதிவு செய்திருக்கிறீர்கள் என்றால் அதை போனில் பேசி கேன்சல் செய்து கொள்ளலாம். இது பயணிகளுக்கு ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யவும், ரத்து செய்யவும், போர்டிங் நிலையங்களை மாற்றவும், பணத்தை திரும்பப் பெறவும் அனுமதிக்கும் சேவைகளை பயன்படுத்த அனுமதிக்கிறது. உதாரணமாக, உங்கள் PNR status நிலையை சரிபார்ப்பது தொடர்பான கேள்விகளுக்கான பதில்களை வழங்குகிறது. IRCTC வழங்கும் பல சலுகைகள் மற்றும் பல்வேறு வகையான ரயில்வே பயண சேவைகள் இந்த AI chatbot மூலம் அணுகலாம். இந்த புதிய IRCTC chatbot உதவியுடன் முதல் முறையாக ரயில் இ-டிக்கெட் முன்பதிவை மிகவும் எளிதாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ரயில் டிக்கெட் முன்பதிவை மிக வேகமாகவும் எளிதாகவும் செய்து முடிக்க பயணிகளுக்கு உதவுகிறது என்று இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த அம்சத்தை வைத்து போனில் பேசி உங்களுக்கான ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம், PNR நிலையை சரிபார்க்கலாம், டிக்கெட்டுகளை ரத்து செய்யலாம், பணத்தை திரும்பப் பெறலாம், போர்டிங் நிலையத்தை மாற்றலாம். முன்பதிவு வரலாற்றையும் பார்க்கலாம், இ-டிக்கெட்டை பார்க்கலாம், ERS பதிவிறக்கலாம், இ-டிக்கெட்டையும் அச்சிடலாம் மற்றும் பகிரலாம். எளிமையாக தட்கல் டிக்கெட்களை கூட உங்களால் இனி AI அம்சத்தை பயன்படுத்தி செய்து முடிக்க முடியும் என்கிறது IRCTC. இந்த அம்சம் இப்போது IRCTC mobile apps மற்றும் இணையதளத்தில் பயன்படுத்த கிடைக்கிறது. இனி ரயில் பயணிகள் வாய்ஸ் மூலம் எளிமையாக டிக்கெட் பதிவு செய்து பயணிக்கலாம்.